Online money making கான்செப்டில் நீங்கள் ஒரு வெல்த்தியான ஃபைனான்சியல் ஃப்ரீடமான ஒரு பர்சனாக இருக்கிறதா உங்களுக்கான ஓனான ஒரு பிஸ்னஸ் ஒன்று நம்ம ஆன்லைனில் உருவாக்கணும். ஓகே, நீங்கள் அது எதுனாலும் பரவாயில்ல, பட் உங்களுக்கு ஓனான ஒரு பிஸ்னஸ் ஒன்று இருக்கணும். ப்ளஸ் என்ன கான்செப்ட்னா அது உங்களுக்கு ஒரு பெசிவ் இன்கம் ஒன்று உருவாக்கி தர மாதிரி இருக்கணும். ஆக்டிவ் இன்கம் ஸ்கீமும் உங்கள்கிட்ட இருக்கணும். அதாவது நாங்கள் ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருந்து அந்த ஜாப்ஸ் எடுத்து பெர்ஃபார்ம் பண்ணுற கான்செப்ட் உள்ளதாகவும் இருக்கணும். அதே மாதிரி பெசிவ் இன்கம், அதாவது நம்ம ஒன் டைம் ஒர்க் பண்ணுவோம், அது வந்து ஆன்லைனில் லைவ் ஆக மட்டும். அதே மாதிரி யூசர்ட்ட கன்வர்சேஷன், அதாவது வியூஸோ சேல்ஸோ ஆக மட்டும் எங்களுக்கு ஏர்னிங்ஸ் கிடைச்சி கொண்டே இருக்கணும். இது பெசிவ் இன்கம் கான்செப்ட். ஸோ நீங்கள் உங்களோட மணி மேக்கிங் ஜேர்னியை ஆக்டிவ் இன்கம் ஸ்கீம்லேருந்து பெசிவ் இன்கம் ஸ்கீமில் முடிச்சிங்கன்னா சரி, ஸ்டார்ட் ஆக்டிவ் இன்கம் ஸ்கீம், முடிக்கிறது வந்து passive income scheme. Okay right. அந்த வகையில் நீங்கள் ஆன்லைனில் நிறைய பேரை பார்த்து ஒரு வெல்த்தியான பர்சன் சொல்லி நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி வெல்த்தியான பர்சனில் ஒரு முக்கியமான ஒரு துறை தான் Content Creation. ஸோ கண்டென்ட் கிரியேஷனுங்கிறது நீங்கள் ஒரு வீடியோவாவோ அல்லது டெக்ஸ்டாவோ, இப்போ நம்ம ஆர்டிகல் ரைட்டிங் கன்செப்ட் ஒன்று ஒரு வெப்சைட் ஒன்று ரன் பண்ணிவிட்டு அதில் ஆர்டிகல் போட்டு நீங்கள் மணி மேக் பண்ணுறது. ஸோ அந்த கன்செப்ட் இல்லாமல் நான் எடுக்க போகிற இந்த வீடியோவில் எடுக்க போகிற கன்செப்ட் வந்து Video Content Creation மூலமாக ஆன்லைனில் மணி மேக் பண்ணுறது. ஸோ நீங்கள் பாருங்கள், வேர்ல்டில் இப்போ நான் ஒரு யூடியூப் சேனல், இப்போ நீங்கள் மிஸ்டர் பீஸ்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் அவர் மிஸ்டர் பீஸ்ட் என்ன பண்ணுறாருன்னா தான் ஒரு content creation video content creator. அந்த வீடியோ கண்டென்ட் கிரியேஷனை மெயினாக வச்சுட்டு அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் நிறைய பிஸ்னஸ்கள் செய்கிறாரு. ஆனால் அவர் ஆரம்பம் வந்து இந்த Content Creation, அப்போ அவர் ஃபேமஸாகவும் ஆகிட்டார். அதே மாதிரி அது வெல்த்தியான, அதாவது ஃபைனான்சியல் ஃப்ரீடமான ஒரு பர்சனாகவும் அவர் மாட்டார். அப்படி தான் நிறைய பேரை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ வைல்ட் குக்கிங் சேனல்னு ஒரு சொல்லி ஸ்ரீலங்காவில் ஒரு சேனல் ஒன்று இருக்குது. ஸோ அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா அவர் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், வீடியோ கண்டென்ட் கிரியேட்டராக உருவாகிறார். பட் இப்போ அவர் தனியான ஒரு பிஸ்னஸே செய்கிறாரு, ஹோட்டல் பிஸ்னஸ் ஒன்று செய்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் Video Content Creation வந்து நீங்கள் வீடியோ மூலமாக மணி மேக் பண்ணணுங்கிறத விட்டுட்டு நீங்கள் ஃபேமஸ் ஆகிட்டு, ஓகே அதான் மெயின். பட் உங்களை நீங்கள் ஃபேம் பண்ணிவிட்டு அதை வச்சு உங்களோட பிஸ்னஸை நீங்கள் பில்ட் பண்ணணும். ஓகே, நிறைய பேர் அதுக்கு இப்போ மாறுறாங்க. ப்ளஸ் சில வீடியோ ஷேரிங் பிளாட்ஃபார்மும், அந்த பிளாட்ஃபார்ம் மூலம் சில ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு தருது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் யூடியூப் எடுத்தீங்கன்னா யூடியூப்ல நீங்கள் ஒரு 1 lakh 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணினீங்கன்னா நீங்கள் யூடியூப் சில ப்ரொடக்ட்டை தரும். அந்த ப்ரொடக்ட்ஸில் நீங்கள் சேல் பண்ணிவிட்டு அஃபிலியேட் கமிஷன் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோ ஷேரிங் பிளாட்ஃபார்ம் கான்செப்டில் நீங்கள் அந்த வீடியோ ஷேர் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மணி ஜெனரேட் ஆகுதானே, அதை பேஸாக வச்சு எந்த ஒரு காலமுமே நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேணாம். ஓகே, நீங்கள் வந்து பார்ட்னர் அவங்களே அந்த ஆப்ஷன் வச்சிருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் நான் என்னென்ன வெப்சைட்டில் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்கிறேன், அதில் இன்ஸ்டாகிராமில் என்னன்னு சொன்னால் கொலாப் பண்ணுறேன், அந்த வெப்சைட்ஸில் அவங்களே அதில் வச்சிருக்காங்க. நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு போய் ஆஃபர் பண்ணுறோம். அவங்க லிஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க எங்களை கண்டென்ட் கிரியேஷனுக்கு ஏற்ற மாதிரி. அதில் போயிட்டு நாங்கள் என்ன செய்யறோம்னா அவங்களுக்கு ஆஃபர் பண்ண போது அவங்க ஒன்ஸ் ஓகேன்னு சொன்னால் அவங்களோட கொலாப் பண்ணிட்டு ஒரு வீடியோ ஒன்று அவங்களோட கிரியேட் பண்ண சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கு தனியான நிறைய வெப்சைட் வந்துட்டு, பட் இருந்தாலும் இந்த Content Creation, வீடியோ கண்டென்ட் கிரியேஷனில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. அந்த எல்லா பெனிஃபிட்டையும் நீங்கள் என்ன செய்யணும், ரீச் பண்ணுற மாதிரி உங்களோட ஃபோக்கஸ் இருக்கணும். அப்படி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணுமா. அதே மாதிரி நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரு விஷயம் தான், பெசிவ் இன்கம் கன்செப்டில் வந்து நீங்கள் அதுக்குன்னு மணி மேக்கிங்னு ஒரு க்ரைட்டீரியா இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், இப்போ யூடியூப் சேனல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணோன்னே உங்களுக்கு மொனிடைசேஷன் கிடைக்காது. அதே மாதிரி இந்த பிராண்ட் கொலாபரேஷனும் கிடைக்காது. பிராண்ட்ஸ் வந்து உங்களை ஆஃபர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஃபேம் ஆகணும்.
ஓகே, இப்போ ஃபேம் ஆகணும்னு சொன்னால் நீங்கள் நிறைய பேருக்கு தெரிய வரணும். உங்களோட கண்டென்ட் கிரியேஷன் வந்து இவங்க சொல்லுவாங்க சில பாலிசி, பட் அந்த பாலிசி எல்லாமே உங்களுக்காகவே அது நான் தான் கிரியேட் பண்ணணும், அது எந்த ஓன் இருக்கணும், காப்பிரைட் இருக்கக்கூடாது, இன்னொரு ஆளோட கண்டென்ட்டை நம்ம என்ன செய்யக்கூடாது, உதாரணத்துக்கு இந்த மியூசிக்கோ இமேஜஸோ அவங்களோட நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி நீங்கள் கிரியேட் பண்ணுவீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக ஒரு நாளைக்கு வந்து உங்களே எல்லாமே தேடி வரும், உங்களே எல்லாம் தேடி வரும். நீங்கள் பிராண்டெல்லாம் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, ஸோ அந்த வகையில் இந்த Video Content Creation மூலமாக மணி மேக் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்ஸ்கள் நம்ம பார்க்க போகிற ஒரு சில வெப்சைட்ஸ்கள் எல்லாமே ட்ரஸ்டபிள் வெப்சைட்ஸ்கள் தான். ஸோ இதில் மெயினாக ஒரு 5 வெப்சைட் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு வீடியோ கிரியேட் பண்ணுறது மூலமாக நீங்கள் யூடியூப்ல போட்டு அந்த வீடியோக்கு மணி மேக் பண்ணலாம். அதே வீடியோ உங்களோட வீடியோ தானே ஃபேஸ்புக்கில் போட்டு மணி மேக் பண்ணலாம், டிக்டாக்ல போட்டு மணி மேக் பண்ணலாம், அதே மாதிரி ரம்பிளில் போட்டு மணி மேக் பண்ணலாம், டெய்லி மோஷனில் போட்டு மணி மேக் பண்ணலாம், இன்ஸ்டாகிராமில் போட்டு நீங்கள் மணி மேக் பண்ணலாம். ஓகே, அப்போ ஒரு வீடியோ தான், பட் மணி மேக் பண்ணக்கூடிய வழிகள் கூட. அப்போ நீங்கள் ஆல்ரெடி கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, டெக்னாலஜி, ஸோ எந்த வகையிலான மணி மேக்கிங்குரிய கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த கண்டென்ட் எல்லாத்தையுமே நீங்கள் இப்படியான பிளாட்ஃபார்மில் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க, கட்டாயமாக வியூஸ் போகும். ஓகே, அப்போ அது வந்து நீங்கள் ஒரு வீடியோ தானே, உங்களுக்கு காப்பிரைட் கிளைம்லாம் வராது, உங்களோட ஓன் வீடியோ தான். ஆனால் பட் மல்டிபிள் பிளாட்ஃபார்மில் நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு அதில் உள்ள உங்களுக்கு மோனிடைசேஷன் ஆகினா அதுலேயும் உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வரும். ஓகே, ஸோ இது இந்த வகையில் நாங்கள் இது பண்ண போகிறோம். அதே மாதிரி ஆக்டிவ் இன்கம் பெசிவ் இன்கம்ல ரியலான மணி மேக்கிங். ஏன்னா ஆன்லைனில் இப்போ நிறைய பேர் வந்து ஸ்கேமுகளில் மாட்டுறாங்க. ஸோ இந்த ஸ்கேமுகளில் இருந்து தவிர்த்து கொள்றதுக்காக நாங்கள் ஒரு 5 இயர்ஸாக ஆன்லைனில் மணி மேக் பண்ணுற ரியலான வெப்சைட்ஸ்களை உள்ளடக்கின ஒரு முறையான A to Z guidance உள்ள ஒரு கோர்ஸ் ஒன்று நாங்கள் ஷெட்யூல் பண்ணி கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து 1500க்கு மேலே எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அதே மாதிரி 2800க்கும் மேற்பட்ட ப்ரூஃப்ஸ்கள் நாங்கள் டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணிக்கிறோம். நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷன், அதே மாதிரி சோஷியல் மீடியா பயோவில் இருக்குது, செக் பண்ணிக்கொள்ளுங்க. கூகுளில் வெல்த் ஃபியூச்சர் அகாடமி சர்ச் பண்ணி சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே அங்கே வந்துடும், அங்கேயும் செக் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்து இதில் நீங்கள் ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸ் அவைலபிளாக இருந்து ஒர்க் பண்ணலாம். காப்பி பேஸ்ட் பண்ணுறது, டேட்டா என்ட்ரி பண்ணுறது, டேட்டா கலெக்ஷன் பண்ணுறது, ஏஐ இமேஜ் ஜெனரேஷன் அண்ட் வந்து ஃப்ரீலான்சர் சொல்லி எல்லாமே ஒர்க்கிங் 12 வெப்சைட்டுகள் நாங்கள் படிப்போம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணதுமே ஜாப்ஸ் எடுக்கலாம், எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் இல்லை, மொபைலை மட்டுமே யூஸ் பண்ணிட்டு மணி மேக் பண்ணலாம். அண்ட் வந்து நீங்கள் எல்லாம் ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் ஜாயின் பண்ணுமா, ஜாப்ஸ் இருக்குமா, அதை ஏர்ன் பண்ணலாமா, ஏர்னிங்ஸ் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் மினிமம் 30,000 ஏர்ன் பண்ண வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். ஓகே, இது ஒரு மாதம் 2 மாதம் இல்லை, அந்த முழுமையான ஃப்ரீடம் உங்களுக்கு தருவோம். அதே மாதிரி நீங்கள் இங்கே உங்களுக்கு நீங்கள் தான் போஸ். இதை நீங்கள் யாரோட கண்ட்ரோலில் இருந்து நீங்கள் இது பண்ண தேவையில்லை. நீங்கள் மழையோ வெயிலோ எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வெளியில் இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு இருந்து உங்களோட ஓனாக நீங்கள் இது பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட நாலேஜை வந்து நீங்கள் வேர்ல்டு வைடாக ஷேர் பண்ணலாம். இப்போ ஒரு ஆளுக்கு மட்டும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இங்கே இதில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இது பண்ணலாம். நிறைய பிள்ளைகள் நான் பார்க்குற ஹவுஸ் ஒய்ஃப் அந்த நாலேஜ் வைஸாகவே பிள்ளைகள் நல்ல ஒரு லோ, ஆனால் இருந்தாலுமே இங்கே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொன்னால் அவங்களோட ஃபேமிலிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காக பெர்ஃபார்ம் பண்ணுவோம். அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்தா சிலாக்கள் வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட், அதே மாதிரி டீச்சர்ஸ் இப்படியான ஆட்கள் இருப்பாங்க. அவங்கள விட இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்குது. அவங்களுக்கு இவங்க சொல்லிக் கொடுக்குற மாதிரி இதுக்கு இவங்க ஓயில் ஃபெயில் ஆகினா ஆக்கள் ஹவுஸ் ஒய்ஃப் ஆக்கள். அப்போ இப்படி நீங்கள் இங்கே ஃப்ரீடமாக இருக்கிறதால முழுமையான உங்களோட எஃபர்ட்டை போட்டு நீங்கள் இங்கே என்ன செய்யலாம், மணி மேக் பண்ணலாம். அது உங்களை பூஸ்ட் பண்ணி விடும். ஓகே, அதுக்குரிய கைடன்ஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். Okay, right. And வந்து நீங்கள் மணி மேக்கிங் 100 மில்லியனுக்கு மேலே எங்கள் ரிசோர்ஸில் டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்குது. ஸோ இது வந்து ஒரு பிக் அச்சீவ்மெண்ட். அண்ட் வந்து இந்த ஒர்க்கில் வந்து 0.01 வந்து உங்களுக்கு $600 மட்டும் ஜாப்ஸ் அவைலபிலிட்டி இருக்கும். யூடியூப்ல ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கிறேன், எமது பாடநிலைப்பான வேலை கண்டுபிடி செக் பண்ணி கொடுங்க. அதில் வெரைட்டி ஆஃப் ஜாப்ஸை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ எப்படியோ உங்களுக்கு ஆன்லைனில் ஃப்ரீயாக எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாமல் மணி மேக் பண்ணால் கட்டாயமாக நீங்கள் வெல்த் ஃபியூச்சர் அகாடமியில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் வந்து லேர்னிங்கை பேஸாக வச்சு ஏர்ன் பண்ணக்கூடிய மணி மேக்கிங் இது பண்ணுங்க. ஓகே, இங்கே உங்களுக்கு ஒர்க்கிங் வீடியோ குரூப் ஆக்சஸ், அதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணதுமே எல்லா அந்த உங்களுக்குரிய பிடிஎஃப் எக்ஸஸ் ஒரு குரூப் ஒன்று இருக்குது, ஒரு சேனல் ஒன்று, அந்த சேனலுக்குரிய பர்சனல் எக்ஸஸ் இப்படி எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியமாக தந்துடுவோம். அதை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் நாங்கள் பண்ண மாட்டோம். ஓகே, ஸோ தேவையானாக்கள் வாட்ஸ்அப் கண்டெக்ட் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இது சம்மந்தமாக மோர் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ் பண்ணிவிட்டு மணி மேக் பண்ணக்கூடிய வெப்சைட்ஸ் எல்லாம் நான் கண்டினியூ யூஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுறேன்.
ஸோ நம்ம கிரியேட் பண்ணுற வீடியோ மூலமாக ஆன்லைனில் நம்ம இலவசமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய பெஸ்ட் ஆஃப் 5 வெப்சைட். இது எந்த ஒரு ஸ்கேமுமே இல்லை. இந்த வெப்சைட் நீங்கள் தாராளமாக கண்டென்ட்டை கிரியேட் பண்ணலாம். இதை வந்து நீங்கள் உங்களோட முகத்தை காட்டி தான் கிரியேட் பண்ணுங்க எங்க அவசியம் இல்லை. அதே மாதிரி நீங்கள் ஏஐ மூலமாக முழுமையாக கிரியேட் பண்ணவும் கூடாது. ஓகே, உங்களோட எஃபர்ட் கட்டாயம் இதில் இருக்கணும். ஓகேயா? ஸோ ஏதோ யூஸ்ஃபுல்லான நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு கண்டென்ட் கிரியேஷனில் வந்து ஒரு சொசைட்டி, அதாவது அதை பார்க்குற வியூவர்ஸ் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நன்மை அடையணும். அப்படி நன்மை அடையக்கூடிய ஒரு கண்டென்ட் சொன்னால் நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி கொள்ளலாம். அதை யூஸ் பண்ணிவிட்டு கிரியேட் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு தான் உங்களுக்கு இங்கே ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க தானே, அந்த கிரியேஷனுக்கு தான் நீங்கள் வாய்ப்பு இருக்குது. அந்த கிரியேஷனை தான் இவங்களும் இது பண்ணுவாங்க. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கொண்டீங்கன்னா இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் வந்து உங்களை ப்ரோக் பண்ணாது. ஓகே, அப்போ நீங்கள் 18+ கண்டென்ட் போட மாட்டீங்க, வயலன்ஸ் போட மாட்டீங்க, அதே மாதிரி இந்த பொலிட்டிக்கல் ரிலேட்டடான கண்டென்ட்லாம் போட மாட்டீங்க. ஓகே, ரைட். ஸோ இது வந்து ஒரு பெசிவ் இன்கம் ஸ்கீம் தான் எல்லாமே. பெசிவ் இன்கம் ஸ்கீமுக்கும் நீங்கள் எந்த ஒரு ஏர்னிங்ஸுமே இல்லாமல் அதில் அந்த அந்த ஒரு குறித்த க்ரைட்டீரியாவை ரீச் பண்ண மட்டும் நீங்கள் கண்டினியூஸாக மணி மேக் அது எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ யூடியூப்பை நீங்கள் எடுத்தீங்கன்னா யூடியூப்பில் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் 4000 வாட்சிங் ஹவர்ஸ் எடுக்க மட்டும் நீங்கள் எஃபோர்ட் போடணும், எந்த ஏர்னிங்ஸ் கிடைக்காது. ஆனால் ஒரு ரிஸ்க் இருக்குது. அப்போ அப்படி இல்லாமல் நீங்கள் ஆக்டிவ் இன்கம் ஸ்கீமை இதில் உட்படுத்துறீங்கன்னு சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணணும், ஜாப்ஸ் அவைலபிள் இருக்குது, அதை எடுத்து நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணணும். இங்கே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு ஏர்ன் பண்ணுற மணியை வச்சு நீங்கள் அங்கே மார்க்கெட்டிங்காக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்போ குயிக்காக பூஸ்ட் ஆகும். இப்போ அந்தந்த பிளாட்ஃபார்மே தன்னோட வீடியோஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வச்சிருக்கு. ஓகே, அப்போ நல்ல சொசைட்டிக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்னு சொன்னால் உங்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது சம்மந்தமான கிளாஸஸ் நான் கண்டக்ட் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் ஸ்கேமில் விடுவாங்க. அப்படி இல்லாமல் நாங்கள் 5 இயர்ஸாக இது சம்மந்தமான ஒரு கிளாஸ் ஒன்று ரன் பண்ணுறோம். ஸோ இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 6 காப்பி பேஸ்ட் வெப்சைட், 2 data entry website, 2 data collection website இப்படின்னு சொல்லி எல்லாமே ஒர்க்கிங் மாதிரி, ஏ இன்கம் ஃப்ரீ எல்லாம் சேர்ந்து எல்லாமே ஒர்க்கிங் மாதிரி 12 டைப் ஆஃப் வெப்சைட்டுகள் டீச் பண்ணுறோம். இதில் வந்து நீங்கள் 100 மில்லியனுக்கு மேலே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஏர்ன் பண்ணிக்கலாம். 5+ இயர்ஸாக நாங்கள் பிஸ்னஸில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்லேருந்து நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்து. அதே மாதிரி part time, full time, full flexibility and வந்து எல்லாமே உங்களோட ஓன் இன்கமாக நீங்கள் எந்த ஒரு பொஸ்ஸும் இல்லை, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை, எல்லாமே க்ளீன் அண்ட் ப்ரூவன் மெத்தட். நீங்கள் ஜாயின் பண்ண ஏர்னிங்ஸ் பண்ணுற எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு தேவையில்லை. அதே மாதிரி இதில் பிடிஎஃப் எக்ஸஸ் ஒன்று இருக்குது. இந்த பிடிஎஃப் எக்ஸஸ் வந்து பிடிஎஃப் வந்து நீங்கள் செல் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி அஃபிலியேட் லிங்க்ஸ் அட் பண்ணலாம், கிவ் அவே கொடுக்கலாம். ஸோ அன்லிமிட்டட் எக்ஸஸ் அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி கிளாஸ் ஜாயின் பண்ணுமே நீங்கள் மினிமம் 30,000 பண்ண மாதிரி கிளாஸ் நடக்கும். ஈவன் நீங்கள் மொபைலில் மட்டுமே வச்சுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சர்வே கம்ப்ளீட் பண்ணுற கைடு இருக்குது. அதே மாதிரி எங்களை ஸ்டூடெண்ட்ஸில் ப்ரூஃப்ஸை டெலிகிராமில் ஷேர் பண்ணிக்கோ, ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸ் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து நீங்கள் சர்வே கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கலாம். அது சம்மந்தமான ப்ரூஃப்ஸும் இதில் இருக்குது. அண்ட் வந்து நீங்கள் ஏர்னிங்ஸை செக் பண்ணிக்கொள்ளலாம். உங்களோட ஃபெஸ்ட் ஏர்னிங்ஸ், அதே மாதிரி ஆஃபரும் போட்டிருக்கேன், ஆஃபர்லையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து அவரோட ஃபெஸ்ட் ஏர்னிங்ஸ். இது இந்தியா, துபாய், கட்டார், சவுதி இந்த கண்ட்ரிஸில் இருக்கிறவங்களோட ஏர்னிங் லிஸ்ட், அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு நாள் டெய்லி போனஸ் நீங்கள் ஏர்ன் பண்ணது daily bonus, weekly bonus, performance போனஸ்னு நிறைய டைப் ஆஃப் போனஸ் ஒரு விஷயம் பண்ணும். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்து இதில் நீங்கள் சர்வே per டேயில் கம்ப்ளீட் பண்ண இப்படி 2500க்கு மேலே ப்ரூஃப்ஸ் இருக்குது, செக் பண்ணுங்கள். அது மாதிரி பின் பண்ணி வச்சுட்டு ஒரு 32 டைப்ஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் ஏர்னிங்ஸ் அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. நான் 5 இயர்ஸாக ரன் பண்ணுறேன், 5 இயர்ஸ் ஆகும் இன்சூரன்ஸ் ஏர்னிங்ஸாக. ஓகே ரைட். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்லேயும் இது சம்மந்தமான அப்டேட்டுகள் ஷேர் பண்ணுறோம். ஸோ இதுலையும் ஜாயின் பண்ணி அப்டேட்டில் இருந்து கொள்ளலாம். ஸோ இதில் எக்ஸஸ் எல்லாமே நீங்கள் இன்ஸ்டாகிராம் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லிங்க் இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ண டெலிகிராம் வாட்ஸ்அப் கண்டெக்ட் இருக்கும், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அது மாதிரி டிக்டாக் பயோலையும் கண்டெக்ட் இருக்கும், கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் வந்து யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் கண்டெக்ட் இருக்கும். அது மாதிரி இதில் பயோலையும் நான் நீங்களாக மென்ஷன் பண்ணுறீங்க, அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் யூடியூப் சம்மந்தமான, அதாவது மணி மேக்கிங் சம்மந்தமான எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸையும் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். ரியலான டிப்ஸாக தான் இருக்கும். அது மாதிரி பிளேலிஸ்ட் இருக்குது. பிளேலிஸ்ட்டில் AI tool, free online job earning, online money making, இந்த மாதிரி பாடங்கள் பார்வையில் காணப்படும் கன்செப்ட் இருக்குது. அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் வந்து கூகுளில் வந்து வெல்த் ஃபியூச்சர் அகாடமி சர்ச் பண்ணிங்கன்னா எங்கள் சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே இங்கேயும் ஷோ ஆயிரும், இங்கேயும் செக் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி இமேஜஸ் வந்துட்டீங்கன்னு சொன்னால் இங்கே நாங்கள் ஓவரால் ஷேர் பண்ணிக்கிற இமேஜஸ் ஷோ ஆகும். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா யூசர்ட்ட நல்லா எங்கேஜ் ஆகின வீடியோஸ் ஷேர் ஆகும், அதையும் செக் பண்ணிக்கொள்ளலாம். அண்ட் வந்து ஷார்ட் வீடியோவில் 3 மினிட்டுக்குள்ளே நாங்கள் ஷேர் பண்ணிக்கிற வீடியோஸ் ஷோ ஆகும், இதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏதோ ஒரு வகையில் செக் பண்ணிவிட்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் வந்து நீங்கள் மணி மேக்கிங், அதாவது குயிக் ரீச் ஆகிறது, ஓவர் நைட்டில் ரீச் ஆகிறது, மெஜிக்கல் வைஸான ஏர்னிங்காக யோசிச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் ஃபெயிலியர் தான் ஆகுவீங்க. அப்படி இல்லாமல் ரியலாக எப்படி மணி மேக் பண்ணுங்கிறத புரிஞ்சு கொண்டு அதில் பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஷூராக நீங்கள் மணி மேக் பண்ணிக்கொள்ளலாம். இஷ்டம் தான் ஆன்லைன். ஓகே ரைட். நாங்கள் இப்போ கன்செப்ட்டுக்குள்ள வருவோம். Video Content Creation மூலமாக ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கிற 5 வெப்சைட். முதலாவது இதில் இருக்கிறது வந்து யூடியூப். ஓகே, யூடியூப்பில் நீங்கள் மணி மேக் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமுக்கு ஜாயின் பண்ணணும். ஸோ அதில் வந்து நீங்கள் அட் ரெவென்யூ, ஃபேன் ஃபண்டிங், அதே மாதிரி ஷாப்பிங் ஃபீச்சர்ஸ், இதில் எல்லாம் நீங்கள் மணி மேக் பண்ணலாம். இதில் நீங்கள் மோனிடைஸ், அதாவது நீங்கள் போடுற வீடியோஸுக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அட்ஸை ஷோ பண்ணுவாங்க. அந்த அட்ஸில் இருந்து அவங்களுக்கு வார வருமானத்தில் ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு தருவாங்க. கூடுதலான பர்சன்டேஜ் உங்களுக்கு தருவாங்க, குறைஞ்ச பர்சன்டேஜ் அவங்க எடுப்பாங்க. ஓகே ரைட். இப்போ joining YouTube partner program give you access to various billion revenue stream. To qualify for the standard program you must, இதுக்கு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு 1000 அதுக்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். அதே மாதிரி ஒரு வருஷத்துக்குள்ள 4000 வாட்சிங் ஹவர்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா 3 மாதத்துக்குள்ள 90 நாளைக்குள்ள 10 மில்லியன் பப்ளிக் ஷார்ட் வியூஸ் இருக்கணும். ஷார்ட் வீடியோ ஷேர் பண்ணுவீங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு 10 மில்லியன் பப்ளிக் ஷார்ட் வீடியோ இந்த ஷார்ட் வியூஸ் இருக்கணுமா. அதே மாதிரி உங்களோட யூடியூப் சேனல் அவங்களோட மொனிடைசேஷன் பாலிசிக்கு அதராகமாக இருக்கணும். அது மாதிரி கூகுள் அட்சன்ஸ் அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு கனெக்டாக இருக்கணும். ஏன்னா கூகுள் அட்சன்ஸ் கூட தான் உங்களுக்கு இவங்க மணி பே பண்ணுவாங்க. ஓகே ரைட். இதில் வந்து என்னென்ன வகையில் உங்களுக்கு மணி மேக் பண்ணலாம்னா அட் ரெவென்யூ எல்லா வழியும். இப்போ நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணுறீங்கன்னா எங்களோட கிளாஸில் ஜாயின் பண்ணுற வெப்சைட்டில் நீங்கள் நல்லா மணி மேக் பண்ணணும்னா ஒரு வெப்சைட், இந்த வெப்சைட்டில் என்னென்ன வழி, ஏன்னா ஒரு வெப்சைட் எடுத்தீங்கன்னா அங்கே டேட்டா என்ட்ரி வரும், நீங்கள் அட் வியூ பண்ணலாம், அதே மாதிரி டாஸ்க் செய்யலாம், சர்வே கம்ப்ளீட் பண்ணலாம், கேம் ப்ளே பண்ணலாம், இப்படி எல்லாமே ஒரே இடத்துல இருக்குன்னா அது அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணலாம், ஜிக் செல் பண்ணலாம், இப்படி எல்லாமே ஒரே இடத்துல இருக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. ஓகே, அப்படியான அந்த ஒரு வெப்சைட்டை யூஸ் பண்ணிட்டு என்னென்ன வழிகள்லாம் மணி மேக் பண்ணலாமோ அதில் நீங்கள் பண்ணணும் கட்டாயம். முதலாவது அட் ரெவென்யூ. அப்போ உங்களோட வீடியோக்கு அந்த நான் மேலே சொன்ன க்ரைட்டீரியா மீட் பண்ணணுமே இது பண்ணலாம். அதே மாதிரி சேனல் மெம்பர்ஷிப், அதாவது இந்த உங்களோட ஆடியன்ஸை வந்து நீங்கள் நான் எவ்ரி மந்த் வந்து நீங்கள் மணி பே பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு இது என்ன செய்யலாம், ஹோஸ்ட் பண்ணுறேன்னு ஒரு சொல்லிட்டு ஏதாவது இப்போ கிளாஸ் செய்கிறீங்கன்னு ஒன்று சொன்னால் இந்த கிளாஸஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எவ்ரி மந்த் இவ்வளோ பே பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு மணி பே பண்ணுவோம். ஸோ அந்த கான்செப்ட் இது பண்ணலாம். அதே மாதிரி shopping, sell your own brand merchandise directly through store on your YouTube channel, features product in your videos. அதாவது இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு ப்ராடக்ட் ஒன்று இருக்குன்னா அந்த ப்ராடக்ட்டை இது பண்ணலாம். அது மாதிரி அஃபிலியேட்டும் பண்ணலாம். அஃபிலியேட் கான்செப்ட்டும் இதில் இருக்குது. அதே மாதிரி சூப்பர் சாட், அதே மாதிரி super sticker and super thanks இப்படின்னு ஒரு சொல்லி மூணுமே ஒன்று தான். டொனேஷன், உங்களோட வியூவர்ஸ் உங்களுக்கு தர டொனேஷன் லைவ்ல அவங்க உங்களுக்கு டொனேட் பண்ணுவாங்க. இப்படி கன்செப்ட்டும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மொனிட்டைசேஷன், மேலே சொன்னது எல்லாமே மொனிட்டைசேஷன். அந்த மொனிட்டைசேஷன் இல்லாமல் நீங்கள் வீடியோவில் இது பண்ணலாம், மணி மேக் பண்ணலாம். முதல்ல அஃபிலியேட் மார்க்கெட்டிங் என்னென்னா ஒரு ப்ராடக்ட் சம்மந்தமாக இப்போ நாங்கள் செய்கிறது வந்து எங்களோட கோர்ஸை நாங்கள் ப்ரோமோட் பண்ணுறோம். அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா ஒரு ப்ராடக்ட் சம்மந்தமாக நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை செல் பண்ணி கொடுக்குறது. பிராண்ட் ஸ்பான்சர்ஷிப், அதே மாதிரி நல்ல பிராண்டுக்கு நீங்கள் அந்த பிராண்டோட ப்ராடக்ட்டை, ஓகே, கீல்ஸ்னா கீல்ஸோட ப்ராடக்ட்டை நீங்கள் செல் பண்ணி கொடுக்குறது. ஓன் ப்ராடக்ட் அல்லது சர்வீஸ், இப்போ நாங்கள் செய்கிறது இதுதான். ஓகே, நாங்கள் மொனிட்டைசேஷனை பேஸ் பண்ணல, நாங்கள் எங்களோட ஓன் ப்ராடக்ட்டை, எங்களோட சர்வீஸை நாங்கள் செல் பண்ணுறோம். அதே மாதிரி க்ரௌட் ஃபண்டிங், அதாவது நீங்கள் பெட்ரோல் மாதிரி டொனேஷன் அக்செப்ட் பண்ணுறது நீங்கள் யூடியூப் வீடியோ யூஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணி கொள்ளலாம். Okay, right. So இதுக்கு வந்து நீங்கள் எஸ்சிஓ, அதாவது எப்படி இதை க்ரோ ஆகலைன்னா கட்டாயமாக சரியான எஸ்சிஓ பண்ணணும். எஸ்சிஓனா சர்ச் என்ஜின் ஆப்டிமைசேஷன், அதாவது கூகுளில் சர்ச் பண்ண, யூடியூப்பில் சர்ச் பண்ணுறது, கூகுளில் சர்ச் பண்ணுறது, உங்களோட வீடியோஸ் அங்கே வரணும். ஓகே, கன்சிஸ்டண்ட்டாக அப்லோட் பண்ணணும். உங்களோட அனலிட்டிக்ஸை நீங்கள் போய் அனலைஸ் பண்ணிவிட்டு என்னத்தை நீங்கள் மாற்றணும், என்னத்தில் இது, அதே மாதிரி உங்களோட ஆடியன்ஸோட பிஹேவியர்லாம் நீங்கள் செக் பண்ணி இது பண்ணலாம். அதே மாதிரி உங்களோட இன்கம்மை நீங்கள் என்ன செய்யலாம்னா வேறு வேறு இது இல்லை, ஒரே இன்கமில் தங்கியிருக்காமல் டைவர்ட் பண்ணுங்கள். நிறைய வழிகள்லேருந்து மணி மேக் பண்ணுறதுக்கு இது பண்ணி கொடுங்க. ஓகே, ரைட். அப்போ முதலாவது யூடியூபா. ஓகே, ரெண்டாவது எதுன்னு ஒன்று சொன்னால் ஃபேஸ்புக். நீங்கள் ஃபேஸ்புக்கில் மொனிட்டைசேஷன் பண்ணுறதுக்கு அங்கேயும் கன்செப்ட் இதே மாதிரி கன்செப்ட் தான். ஸோ அதுக்கும் நீங்கள் சில சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது, அதை நீங்கள் மீட் பண்ணுற மாதிரி இருக்குது. மீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதிலேயே மணி மேக் பண்ணலாம். ஸோ இதில் முதலாவது இன் ஸ்ட்ரீம் ஆட்ஸ், அதாவது உங்களோட வீடியோஸுக்குள்ளே ஆட்ஸ் போடுவாங்க யூடியூப் மாதிரி தான். அதே மாதிரி ரீல்ஸுக்குள்ளேயும் ஆட்ஸ் போடுவாங்க. ஃபேன் சப்ஸ்கிரிப்ஷன், உங்களோட ஃபேன்ஸ் வந்து நீங்கள் யூடியூப் மாதிரி தான் இது பண்ணுவீங்க. நான் மந்த்லி மந்த்லி ஒரு பேமெண்ட் ஒன்று எடுப்பீங்களா, அது இது பண்ணலாம். அதே மாதிரி ஸ்டார்ஸ் கிரியேட் பண்ணலாம், இது பண்ணலாம். அதே மாதிரி பிராண்ட் ஏதாவது ஸ்பான்சர் பண்ணுறதுனா பண்ணலாம். அதே மாதிரி அஃபிலியேட் லிங்க்கும் நீங்கள் இது பண்ணி கொள்ளலாம். ஓகே, ரைட், ஆட் பண்ணி கொள்ளலாம். இது குவாலிஃபிகேஷன் மோனிடைசேஷனுக்கு ஃபேஸ்புக் பேஜ் வந்து உங்களுக்கு அதை நீங்கள் ப்ரொஃபஷனல் மோடுக்கு மாற்றணும். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு எலிஜிபிளாக இருக்கணும். ஓகே, கன்சிஸ்டண்ட்டாக கண்டென்ட் போடணும். உங்களோட எலிஜிபிலிட்டியை நீங்களே செக் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி ரெவன்யூ ஸ்ட்ரீமை செக் பண்ணி கொள்ளுங்க. ஓகே, ஸோ ஃபேஸ்புக்காக, ஸோ ஃபேஸ்புக்கில் நீங்கள் தாராளமாக அதே வீடியோ, ஒரே வீடியோ தான் நீங்கள் க்ரியேட் பண்ணி இதுலேயே யூஸ் பண்ணி கொள்ளலாம். அடுத்தது வந்து நீங்கள் மணி மேக் பண்ணுறது இன்ஸ்டாகிராம். ஸோ அதே வீடியோ இன்ஸ்டாகிராம், பட் அதில் 3 மினிட்டுக்குள்ளே தான் நீங்கள் வீடியோ போடலாம். ஓகே, அப்போ இதில் வந்து பிராண்ட் பார்ட்னர்ஷிப் ஸ்பான்சர்ஷிப்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இருக்குது, உங்களோட ஓன் ப்ராடக்ட்டை செல் பண்ணுறது, போனஸ், கிரியேட்டர் போனஸ் அது இவங்க பே பண்ணுவாங்க. வியூவர்ஸ் கிஃப்ட்னு ஒரு சொல்லி வியூ பண்ணுறாங்க, கிஃப்ட் பண்ணுவாங்க. ஓகே, அப்படி கிரியேட்டர் ஸ்பான்சர்ஷிப் ஒரு சொன்னால் பிராண்ட் வந்து உங்களுக்கு மணியை பே பண்ணுவாங்க. அது இன்ஸ்டாகிராம்லேயே அந்த கன்செப்ட் இருக்கும். ஓகே, நான் உங்களுக்கு ஐடியா சொல்கிறேன், நீங்கள் உங்களை இப்படி பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் பேசி நீங்கள் என்ன செய்யலாம்னா அவங்களோட கண்டென்ட்டை ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி கிரியேட்டர் மார்க்கெட் பிளேஸ்னு ஒரு சொல்லி இருக்குது. ஸோ அப்படியான உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் இன்ஸ்டாகிராமே அதை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும். அதே மாதிரி ஃபேர் ரேட், இது என்ன சொல்கிறாங்கன்னா அந்த ப்ரைஸை வந்து உங்களுக்கு இது பண்ணும், அதாவது இந்த பிராண்டோட நீங்கள் பேசும்போது அவங்களோட எப்படி கனெக்ட் ஆகணுங்கிறது சொல்லுது. அதே மாதிரி அஃபிலியேட் மார்க்கெட்டிங், உங்களோட ஓன் ப்ராடக்ட் அல்லது இன்னொரு ஆளோட ப்ராடக்ட்டை நீங்கள் இது பண்ணுறது. அதே மாதிரி ப்ராடக்ட் சேல்ஸை சேல் பண்ணலாம். கிரியேட்டர் மோனிடைசேஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை வந்து ரீல்ஸுக்கு கிஃப்ட் தரும் யார்? இன்ஸ்டாகிராம். ஸோ அதை இது பண்ணலாம். அதே மாதிரி subscription for monthly fee offer, exclusive reels, stories and private chat. இது எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன செய்யலாம்னா 10,000 ஃபாலோவர்ஸ் இருந்தால் இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். லைவ் பேஜஸ், இதுக்கும் 10,000 ஃபாலோவர்ஸ் இருக்கு, லைவ் போட்டு நீங்கள் இது பண்ணலாம். அதே மாதிரி போனஸ், ஓகே, ஹை பெர்ஃபார்மிங் ரீல்ஸுக்கு வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு போனஸ் பே பண்ணுவாங்க. ஓகே, ரைட். நிச்சில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கன்சிஸ்டண்டாக போஸ்ட் பண்ணுங்கள், ட்ரெண்டிங் ஆடியோ ஹேஷ்டேக்ஸை யூஸ் பண்ணுங்கள், உங்களோட கம்யூனிட்டியோட என்கேஜாக இருங்க, அனலிட்டிக் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரோத் ஆகி கொள்ளலாம். ஓகே, இன்ஸ்டாகிராம். அடுத்தது வந்து டிக்டாக். ஸோ டிக்டாக்லையும் வந்து நீங்கள் இவங்களோட கிரியேட்டர் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். இதில் 10,000 ஃபாலோவர்ஸும் அதே மாதிரி 1,00,000 வீடியோ வியூஸும் ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி பிராண்ட் பார்ட்னர்ஷிப் ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி பிராண்டுகளை உங்களோட கொலாபரேட் பண்ணுறது, அஃபிலியேட் மார்க்கெட்டிங், அஃபிலியேட் ஒரு ஆளோட ப்ராடக்ட்டை நீங்கள் இது பூஸ்ட் பண்ணி செல் பண்ணலாம். அதே மாதிரி டிக்டாக் லைவ்ல நீங்கள் செல் பண்ணிக்கொள்ளலாம். டிக்டாக் ஷாப் இருக்குது. ஸோ டிக்டாக் ஷாப்பில் நீங்கள் உங்களோட கனெக்ட் பண்ணிவிட்டு அதுகளை அந்த ப்ராடக்ட்டுகளை செல் பண்ணி மணி மேக் பண்ணலாம். கண்டென்ட் சப்ஸ்கிரிப்ஷன் மாதம் மாதம் நீங்கள் இது பண்ணுறது, உங்களோட ஓன் ப்ராடக்ட் சேல்ஸை நீங்கள் இது பண்ணி கொள்ளலாம். ஓகே, ரைட். ஸோ எல்லாமே கன்சிஸ்டண்ட்டாக போஸ்ட் பண்ணணும், உங்களோட நிச்சில் இதாக இருக்கணும், ஒத்தென்டிக்காக இருக்கணும், உங்களோட கம்யூனிட்டியோட என்கேஜாக இருக்கணும், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை அதை பண்ணி இருக்கணும். ஓகே, டிக்டாக். அடுத்தது வந்து ரம்பிள். இது கொஞ்சம் நீங்கள் புதுசாக இருக்கும். இது யூடியூப் மாதிரி தான். Ad revenue, video licence, channel subscription, viewer donation, brand sponsorship, மெர்ச்சன்டைஸ்னு ஒன்று சொல்லி இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் ஏர்னிங்ஸை கூட்டுறது. பட் இது என்னென்னா ஒரு க்ரைட்டீரியா ஒன்றும் இல்லை. நீங்கள் வீடியோ போட்டதுமே அந்த வீடியோ நல்லா இதாகும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் கிடைக்கும். இப்போ யூடியூபுக்கு உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, யூடியூபுக்கு மணி மேக் பண்ணுறதுக்கு 4000 வாட்சிங் ஹவர்ஸ், 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்பாங்க. அது இங்கே கேட்க மாட்டாங்க. ஓகே, ஸோ ரம்பிள் அதை யூஸ் பண்ணி கொள்ளலாமா? ஓகே, ஸோ கட்டாயமாக Video Content Creation இருக்கிறாங்க. நான் சொன்ன இது எல்லா வெப்சைட்டையும் யூஸ் பண்ணி மணி மேக் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லா வழிகளிலையும் நீங்கள் மணி மேக் பண்ணுங்கள். Okay, right. So class join பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சரியான முறையான ஒரு கிளாஸ் கைடன்ஸ் ஒன்று ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு இருந்தே மணி மேக் பண்ணணுங்க போகல இந்த ஆன்லைன் ஜாப்புங்கிறதுக்கு இருக்கிற வாய்ப்பு தவிர வேறு எதுக்குமே இல்லை. ஸோ அப்படி ஒரு பெனிஃபிட்டான ஒரு வே நிறைய பிள்ளைகள் இந்த டைமில் ஏர்ன் பண்ணியிருக்கு. அது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக மாறிக்கு. ஏன்னா இப்படி ஒரு வழி இல்லைன்னா அது மணி மேக் பண்ணுறதுக்கு வேறு ஒரு வழி இல்லைன்னு. ஸோ அதையும் நீங்கள் சரியாக உணர்ந்து கொண்டு இது பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ வாட்ஸ்அப் கண்டெக்ட் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இது சம்மந்தமான மோர் டீட்டெயிலுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பண்ணால் சோஷியல் மீடியாஸ் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நாங்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதோட அப்டேட்டுகளை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே.